அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசிக்காரர்களுக்கு செலவுகளை குறைக்கும் உத்திகளை கையாளும் இல்லை என்றாலுமே இது உங்களுடைய கையிருப்பை குறைத்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். சிலர் வாரத்தின் முற்பகுதியில் விருந்து உபசார நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வாங்க. வாரத்தின் பிற்பகுதியில் சிலருக்கு கல்வி தொழில் சம்பந்தமான பட்டங்களும் பாராட்டுகளும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. எதிரிகள் தொல்லைகள் அகன்று சவால்களை எதிர்கொள்ளும் தைரியம் உங்களுடைய மனதில் தோன்றலாம். பெண்கள் தங்களுடைய பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்வது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷபராசிக்காரர்களுக்கு சிலருக்கு பணி தொழில் சம்பந்தமான தற்காலிகமான இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சிலருக்கு தொழிலில் சற்று தேக நிலை காணப்படலாம். எனினுமே உங்களுடைய திறமையினால் இவை அனைத்துமே சிறப்பாக கையாளுவீங்க. ஸோ உங்களுடைய சொந்த விஷயங்களில் தலையிட்டு கலகம் விளைக்கக்கூடியதாக இருக்குது. இது உங்களுடைய நிம்மதியை சற்று அசைந்து பார்க்கும். கல்வி தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு தீரக்கூடியதாக இருக்குது. கவலைகள் வேண்டாம். அவர்கள் முயற்சி வீணாகக்கூடியதாக இருக்குது. வாரத்தின் பிற்பகுதியில் தனவரவு பொருள் வரவு உண்டு. பெண்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை நீண்ட கால உபயோகத்திற்காக வாங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமானதாக இருக்குது. மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஆரோக்கிய பிரச்சனைகள் சிறந்த மருத்துவம் வாயிலான தீர்வுக்கு வழிபிறக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய சொத்து பிரச்சனைகளில் உங்களுக்கு நல்ல ஒரு முடிவு ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய பக்கம் சாமத சாதகமானதாகவும் லாபகரமானதாகவும் இருக்குது. சிலருக்கு புதிய அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படலாம். சிலருக்கு வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். முன்னெச்சரிக்கை தேவை. பெண்களுக்கு வேலை பளு குறைந்து நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு வாரத்தின் முற்பகுதியில் சந்தோஷத்திற்கு குறைவு இல்லை. மனைவி மக்களிடம் உல்லாச பயணம் உண்டு. காதலர்களுக்கு களிப்பூட்டும் வாரமாக அமைஞ்சிருக்கு. நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் இருந்த இருபாலர்களுக்குமே நல்ல வரன் அமைத்து திருமணம் நிச்சயம் செய்யக்கூடிய ஒரு வாரமாக இருக்கு. நீண்ட காலமாக வீடு வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு ஏற்படலாம். மனதில் போட்ட திட்டம் சிலருக்கு கைகூடும். இது விருப்பத்திற்கு ஏற்றவாறு அமையும். சிலர் குலதெய்வ வழிபாடு செய்ய பயணம் மேற்கொள்வாங்க. கடந்த வாரங்களில் இருந்த சிக்கன நிலை மாறி அதில் சிறு தளர்வு ஏற்படக்கூடியதாக இருக்கு. பெண்களுக்கு அமைதியான ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு.
சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு கடந்த சில வாரங்களாக இருந்து வந்த அமைதியற்ற சூழ்நிலை மாறக்கூடிய ஒரு வாரமாக இருக்கு. எதிர்பார்த்த இடத்திற்கு இருந்த தன வரவு உண்டு. புதிய திட்டங்களுக்கான முன்னேற்பாடு உக்திகளை நீங்க மேற்கொள்வீங்க. சிலர் வெளிநாடு சுற்றுலா மேற்கொள்வாங்க. செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். சிலருக்கு சிகிச்சைக்காக நீண்ட தூர பயணம் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கு. இந்த காலகட்டத்தில் சற்று பிரச்சனைகளை விலக்கி நல்ல ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடியதாகும். பெண்கள் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுடன் கவனமாக பேச வேண்டியதும் நல்லது. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தோற்றத்தில் ஒரு பொலிவு கவர்ச்சியும் உண்டாக்கக்கூடியதாக இருக்கு. தைரியத்துடன் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அவர்களது விருப்பப்படி நிறைவேறக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் இதற்காக நீங்கள் மேற்கொள்ளப்படும் நவீன சிகிச்சைகள் உங்களுக்கு பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. எதிரிகள் விலகி உங்களுக்கு சிலர் வெற்றி கனி பறக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய செயல்கள் முடிவுகள் மற்றவர்களுக்கு சாதகமான ஒரு நிலை காணப்படலாம். சிலர் திருமணத்திற்கு தடையாக இருந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. நாகராஜரை வழிபடுவது பெண்களுக்கு உற்சாகமான ஒரு வாரமாக இருக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். காதலர்கள் தங்களுக்குள் பரிசு பொருட்களை வழங்கி மகிழ்ச்சி அடைவாங்க. கடந்த சில வாரங்களாக உங்களுடைய மனதில் வைத்திருந்த வெளிநாட்டு சுற்றுலா பயண எண்ணங்கள் நிறைவேறக்கூடியதாக இருக்கு. பயணங்கள் மற்றும் உங்களுக்கு சற்று கவலை ஏற்படுத்தக்கூடியதாகவும் நீங்கள் கவனமாகவும் இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். உற்சாகமாக இருக்கக்கூடியதாக இருக்குது. செலவுகள் அதிகரிக்கும். சிலர் புதிய வேலைக்கு மனு போட்டு அதில் சாதகமான ஒரு பதிலை பெறுவாங்க. தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்த்தால் அமைதி பங்கம் இல்லை. பெண்களுக்கு எதிர்பார்த்த செலவுகள் ஏற்படும். அதை திறமையாக நீங்கள் சமாளிக்கக்கூடியதாக இருக்குது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தம்பதிகளுக்கிடையே கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. காதலர்களுடைய கனவு பலிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் மழலை ஒலி கேட்கும். குழந்தைகளின் மேல்கல்வி திட்டங்களில் ஏற்பட்ட சுணக்கம் நீங்கி திட்டத்தை நீங்கள் தைரியத்துடன் செயல்படுத்துவீங்க. சிலருக்கு வேலை நிமித்தமாக தாய் தந்தையாரை விட்டு பிரியக்கூடிய ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. பழைய திட்டங்களை நிறைவேற்ற புதிய பாதைகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் புதிய திட்டங்களை செயல்படுத்துவது நீங்கள் தள்ளி வைக்க வேண்டியது நல்லது. பெண்கள் தங்களுடைய உடைமைகளின் மீது கவனமாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. தனுசு ராசிக்காரர்களுக்கு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய திட்டத்திற்கான முயற்சிகளில் சற்று முன்னேற்றம் ஏற்படலாம்.
நிலம் வீடு வாங்கக்கூடிய ஒரு தன லாபம் உங்களுக்கு ஏற்படலாம். எதிரிகள் தவிடு பொடி ஆவாங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. வாரத்தின் பிற்பகுதியில் சற்று கவனமுடன் நீங்கள் செயல்பட வேணும். முக்கியமான விஷயங்கள் இழுபறி நிலை தொடரும். பழைய பாக்கிகள் வந்து சேரக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் புதிதாக கடன் கொடுப்பது, ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடுவது போன்ற விஷயங்களில் தள்ளி போடுவது நல்லது. பெண்களுக்கு இந்த காலகட்டம் விருப்பப்படி நிறைவேறக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சற்று முன்னும் பின்னுமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. தொழில் சம்பந்தமான வெளிநாடு அல்லது தொலைதூரத்தில் இருந்து உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அனுகூலமான வாரம் அப்படின்னே சொல்லலாம். மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் உங்களுக்கு பக்கபலமாக நின்று உங்களுடைய செல்வாக்கு உயர உறுதுணையாக இருப்பாங்க. அதே போல் அவர்களுடன் வாழ்க்கையில் நீங்கள் பொருளாதாரம் உங்களால் முன்னேற்றம் அடையக்கூடியதாக இருக்குது. அலைச்சல்களை தவிர்க்க தக்க ஆலோசனைகளை நீங்கள் திட்டமிடல் மிகவும் முக்கியம் அப்படின்னே சொல்லலாம். பெண்கள் வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவாங்க. இந்த காலகட்டத்தில் அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கும்பராசிக்காரரில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமான ஒரு காலமாக இருக்குது. வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம். எதிர்கால திட்டங்களும் பொருளாதார முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் திடீர் செலவுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் பண வரவு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு சுறுசுறுப்பிற்கு பஞ்சம் இருக்காத ஒரு காலமாக இருக்குது. ஆன்மீக செலவுகளை நீங்களே முன்வந்து செயல்படுவீங்க. இதனால் நீங்கள் எதிர்பார்க்கும் ஆத்ம திருப்தியும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பெண்கள் வழிபாட்டு தலங்களுக்கு சென்று இறையருள் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மீனராசியில பிறந்தவர்களுக்கு சொந்த பந்தங்களின் ஆரோக்கிய சம்பந்தமான செலவுகள் உங்களுக்கு வந்து சேரலாம். சமையல் தொழில் செய்பவர்கள் சற்று கவனமுடன் செயல்படுவாங்க. சிலருக்கு ஆரோக்கிய மேம்பாட்டுக்கான முக்கியமான செலவுகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாரமாக இருக்கு. சிலருக்கு வெளிநாடு யோகம் காத்திருக்கிறது. சிலருக்கு சளி தொல்லைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. வாய்வு சம்பந்தமான உபாதைகள் வராமல் இருக்க உணவு விஷயத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். சுறுசுறுப்புடன் இயங்குவீங்க. பெண்கள் சற்று கவனமுடன் இருந்தால் மன அமைதி உங்களுக்கு பக்கமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகனுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மீனராசிக்காரர்களுக்கு வீண் அலைச்சலால் பண விரயம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அதிக சிரமங்கள் இருந்தாலுமே உங்களுக்கு குடும்பத்தில் உதவியும் ஆதரவும் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.